நான் பேசும் அனைத்தும் கற்பனையே, யார் மனதையும் புண்படுத்தும் நோக்கமல்ல.
தமிழ் பிச்சை எடுக்க கூட உதவாதா? ஓரளவு உண்மைதான்.
இப்பதான் பிரைட் ஆரம்பிக்கிறான்.
தமிழ் பிச்சை எடுக்க உதவாது, திருடவும் உதவாது. தமிழன் பிச்சை எடுக்க மாட்டான், அதுவும் உங்கள் பிச்சையை ஏற்கவே மாட்டான்.
Flashback.
அந்த கலைஞரின் மகனாக இருக்கக்கூடிய நான் சொல்லுகிறேன்.
இருந்தாலும் கடலமுத்து ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டுப்பா.
ஸ்ட்ரிக்டா இல்லைன்னா உங்க முன்னால எல்லாம் உத்தியோகம் பார்க்க முடியுமா? பாருப்ப. இது என்ன பிரமாதம், இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு. கூவுடா.
முடிவு பண்ணிட்டீங்களா? யாருக்கு ஓட்டு போட போறீங்க? குடும்ப அரசியல்ங்கிற பேர்ல நாட்டையே குழி தோண்டி புதைச்சாங்களே, அவங்களுக்கா?
One year later.
இது நல்லவர்கள் சேர்ந்த இடம், வல்லவர்கள் சேர்ந்த இடம்.
நான் வாழ வேண்டும் ஐயா, வாழ வேண்டும்.
அடச்சி படுத்தே விட்டான் ஐயா.
அதில் நானும் வந்து இணைந்தேன் என்பது எனக்கு பெருமை.
உண்மையை சொல்லு.
இது நல்லவர்கள் சேர்ந்த இடம், வல்லவர்கள் சேர்ந்த இடம். குடும்ப அரசியல்ங்கிற பேர்ல நாட்டையே குழி தோண்டி புதைச்சாங்களே. இது நல்லவர்கள் சேர்ந்த இடம், வல்லவர்கள் சேர்ந்த இடம்.
இதுல பெரிய கொடுமை என்னன்னா, நம்ம தலைவர் வந்து நார்மலா பேசினாலே யாருக்குமே புரியாது. இதுல வீரப்பா வேற பேசுறாராம்.
நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சுது? கடைசியா புரிஞ்சுதானே கேட்டீங்களா? அது மட்டும் புரிஞ்சுது சார்.
இதுல தமிழ் வந்து பிச்சை எடுக்கவே உதவாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தலைவர் என்ன பண்ணாரு, ஒரே ஒரு சீட்டுக்காக மொத்த கட்சியும் திமுக கிட்ட அடகு வச்சுட்டாரு.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
நம்ம தலைவன் வந்து டிவியெல்லாம் உடச்சாருப்பா. அதெல்லாம் பார்க்க கூட வெறித்தனமாக இருக்கும். இப்போ பார்த்தா கூட அதை பார்த்தா சிரிப்பாக வரும். ஒரு காலத்தில் எப்படி இருந்த மனுஷன் இன்னைக்கு எப்படி ஆயிட்டாரு. ஒரே ஒரு சீட்டுக்காக என்னெல்லாம் பேச வேண்டியதாக இருக்கு.
ஒரு சாணு வயிற்றுக்கு தான் எல்லாத்தையும் விற்கிறேன், நான் எல்லாத்தையும் விற்கிறேன், இப்ப இங்க நிக்கிறேன்.
சாவு.
உண்மையாகவே தமிழ் வந்து பிச்சை எடுக்க கூட உதவாதுன்னு சொன்னது யாருன்னு தெரியுமா? பெரியார் தான் சொன்னார். பெரியார் அப்படி சொன்னார்னு நாடாளுமன்றத்தில் நம்ம நிர்மலா மாமி சொல்லிச்சு. அதை நம்ம தலைவன் வந்து தப்பாக புரிஞ்சுக்கிட்டு ஏதோ மாமி தான் சொல்லிச்சுன்னு சொல்லி மாமிக்கு ரிவெஞ்ச் எடுக்காராம்.
டேய், தமிழ் பிச்சை கூட உதவாதுன்னு சொன்னது நான் தான்டா. யார்டா அப்படி சொன்னது? நான் தான்டா.
நீ இல்லப்பா, உன் வாழ்க்கை எனக்கு தெரியாதா? யாரா?
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.